பேர்லாம் கொடுத்துட்டீங்களாயா? HIYWA SPORTS CLUB JUNIOR.
Toss win பண்ணிருக்காருயா. சைடியா
இந்த மேட்ச்ல HIYWA SPORTS CLUB win பண்ணா கோப்பா, ஃபயாஸ் டீம் வின் பண்ணா மறுபடியும் இன்னொரு மேட்ச் இருக்கும். One team sorry one Fayaz டீம்ல இருந்து ரைடு வந்திருக்காங்க.
அழையா
உழைக்க உழைக்க போடு, பாட்டா போடு. ஏ டைம் ஒரு ஓடல, டைம் போடல. சூப்பர் நம்பர் ஒன்னு
இன்னும் ஓண்ட கொடுத்துட்டாங்களா கேமராவை? அந்த ரெண்டு பேருமே இதை பிடிக்காங்க, உள்ள போயிட்டாங்க.
சலார் கொஞ்சம் தள்ளி நின்னுடியா.
ஒரு ஒன் பாயிண்ட் ஹைவா ஸ்போர்ட்ஸ்.
ஆ ஆ சரி விட்டுருங்க விட்டுருங்க.
விட்டுரு விட்டுரு விட்டுரு,
அம்பேர் விசில் தான் விட்டுருங்கய்யா. ஒரு பாயிண்ட் ஹைவா ஸ்போர்ட்ஸ் கிளப்.
ரொம்ப போட்டு அமுக்காத,
ரெண்டு ரெண்டுக்கு ரெண்டுக்கு ஜீரோவா? ரைட்டு.
புழுதி பறக்குது.
தண்ணி நல்லா தொளிக்கல. ஆகா சூப்பர்யா சூப்பர்யா.
சூப்பர், இங்க பாரு. ம் காலையிலே விளையாடுற கபடி. அவரு ஃபயாஸ் டீம்ல இருந்து வந்திருக்காப்புல. ம் குத்த
ஆகா ஆகா சூப்பர்யா சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர் டேக்கிள்
சாபி சாபி ரைடு எடுத்து ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காருயா.
ரைடு எடுக்கிற, டேக்கிள் எடுக்கிற.
டேக்கிள் எடுக்கிறாரு. என்னய்யா டைம் அவுட்டாயா? டைம் அவுட்யா? பாயிண்ட்
ரைடு வந்திருக்காப்புல. யாரு? அஸ்கரா?
one two one.
மூணு பேர் இருக்காங்க.
One point, one point HIYWA SPORTS CLUB.
Akhtar இறங்கியிருக்காரு.
மயான அமைதி.
கொஞ்சம் கைதட்டுங்க, தூங்கிட போறாங்கப்பா. மறுபடியும் சாபி தானா?
ஆகா, super
super, சரியான சரியான புடி. அம்பேர் ஊதி விடுங்க.
super tackle, super tackle, ரெண்டு பாயிண்ட்.
சூப்பர், ரெண்டு பாயிண்ட்.
கிளம்பிருப்பாங்க.
சாமி சோனா சரணனா?
ஆ இறங்குனியா? ஆ இறங்குனியா இறங்குனியா.
என்னாச்சு? சூப்பர் சூப்பர் புடியா, செம செம.
எங்க ஒன்னு ஒன்னு சூப்பர்யா தானிஸ்.
ம் கலக்குற சந்துரு, நீ மட்டும் தான் கலக்குறா. எங்க அக்தர் இப்ப கலக்க வருவாரு. அட்டன் டயத்துல மூணு, ஒரு ஸ்டெம்பு, ரெண்டு ஸ்டெம்பு, மூணு ஸ்டெம்பு.
சரி, ஆ விட்டுருங்க. ஒன்னு ஒன்னு. இந்த இப்ப சூப்பர் டேக்கல் இல்ல. Right, all out.
All out.
One plus two point சொல்லுங்கய்யா.
பாயிண்ட் ஹைவா ஸ்போர்ட்ஸ் பத்து, ஃபயாஸ் டீம்.
ஏய், இங்க பார்த்து சொல்லியா? சொல்லாத, அதை விட்டுரு. டைமிங்க சொல்லுங்க.
டைமிங் எவ்வளவு இருக்கு? இன்னும் இருபது செகண்ட் இருக்கு.
ஆகா, சூப்பர்யா, சூப்பர்யா, சுமானு சூப்பர்யா, சூப்பர்யா தானிஸ்.
இன்னும் ஒரு பத்து செகண்ட் தான் இருக்கு. லாஸ்ட் ரைடு ஃபர்ஸ்ட் ஹாஃப் முதல் சுற்று. என்னத்த டைம் கேக்குற?
இல்லையா?
மறுபடியும் அடி வாங்க போறேன். ஆகா தம்பி, எம்டி கிடையாது.
சூப்பர் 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 தம்பி, எத்தனை பாயிண்ட்?
எத்தனையா சொல்லு? ஒரே பாயிண்டியா.
எழுது எழுது. ஃபயாஸ் டீம் ஒரு பாயிண்ட் எழுது.
போனஸ் லைனை கூட போட்டுக்கோயா.
எவ்வளவு நிமிஷம் இருக்கு?
ஆகா ஆ சரி, ரைட் ரைட் ரைட், விடுங்க விட்டுருங்க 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 விட்டுருங்க.
சூப்பர், அழகா புடிச்ச ஆளை நகரவே இல்லையே.
தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஆகா சூப்பர்யா, சூப்பர் டச்சியா.
சூப்பர் ஃபயாஸ் டீம் பயங்கர விளாடுறாங்களே, பரவாயில்லையே. மறுபடியும் சாபி தான் வந்திருக்காப்புல.
ரிசல்ட் பார்க்க சொல்றியாங்க.
ம்
அலிபாதுசா தாஜ் இந்த கமிட்டிக்கு வாங்க.
ஆர்கனைசர் அழைக்கிறார்.
சூப்பர்யா, ஒரே பாயிண்ட் தான் கிடையாது, ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட் தான். ரைடு ஒரு பாயிண்ட் தான்.
ரைடர் ஒண்ணுதான். எவ்வளவு நிமிஷம் இருக்கு?
அலிபாசா தாஜ் ரெண்டு பேரும் வருவீங்களா? ஆளும் கூப்பிடுறாரு, என்னன்னு கேளுங்க.
வாங்க வாங்க, இன்னும் நிமிஷம் இருக்கு.
ஆகா ஒண்ணு எத்தனையா? ஆகா ஒண்ணு.
மறுபடியும் சபி வர்றாப்புல. சாரி சாபி.
சாபி சாபி நீ கடையில வேலை பார்க்கறதே சொல்லாத. ஆகா சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா, நல்ல டக்கிள்யா.
சூப்பர் சூப்பர், இந்த அமைக்கிட்டாப்லையா. ஃபயாஸ் டீம் பாயிண்ட் எழுதுங்க.
விட்டுருங்க. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா பயாஸ் டீம் தான் பாயிண்ட்.
இன்னும் நிமிஷம் இருக்கு, எப்படினாலும் மாறலாம். அமைதியா இருங்க.
ஆகா சூப்பர்யா, ஒன் பாயிண்ட்.
சூப்பர் சூப்பர், ஒரு பாயிண்ட் எழுதிக்கையா.
பாயிண்ட் எழுதிக்கிட்டே இரு பயாஸ்ல.
சரி வாங்க வாங்க, நெருங்கி வந்துட்டாங்க பாயிண்ட்ல.
ஆகா அவங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அமைதியாக இருக்கப்ப விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. தூக்கி விடு தூக்கி விடுங்கய்யா. ரைட் அவுட்டு ஒன் பாயிண்ட். ஆ கையை கொடுத்துட்டு போங்க.
பாயிண்ட் எவ்வளோப்பா? பாயிண்ட் எவ்வளோயா? ஹைவா ஸ்போர்ட்ஸ்.
ஆகா, எத்தனை?
சூப்பர் சூப்பர்.
Bonus plus two. யார் யார் யா?
அடிச்சு தூக்கு.
பின்னாடி பிரச்சனையை பண்ணிட்டாங்க, முடிங்க டக்குன்னு. ஆகா ஆகா, சூப்பர் சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் டக்கா, நல்ல டேக்கல்யா.
யாரு யார் தாச்சுதுன்னா
தாஜ்லாம் கிடையாது, தாஜ் மேட்ச்லேயே இல்லை. அவன் கொடுத்த நூறு ரூபாய்க்கு மேல நீ சொல்லி
ரொம்ப டயர்டா இருக்காப்ல, பரவாயில்ல. ம் மெதுவா மெதுவா. கபடி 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 நான் கூட சொல்றேன்.
இடுப்பு பிடிச்சிருக்கியா?
எவ்வளவு செகண்ட் இருக்கு? இந்த பதினேழு செகண்ட் இருக்கு. வாங்க வாங்க வாங்க. Last raid.